ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, திருப்பரங்குன்றத்திலிருந்து குமரன் நல்ல செய்தி கொண்டு வந்துள்ளேன். அருமையான விடியலாக விடிந்துள்ளது. என் பிள்ளைக்கு அற்புதமான விடியலாக விடிந்துள்ளது. இன்றைய நாள் உனக்கு இனிமை தரும் நாளாக இருக்கப் போகிறது. 2 நிமிடம் கேட்டுவிடு குழந்தையை. நிச்சயமாக முகம் மலர்வாய், மகிழ்வாய், உன் மனம் குளிரப் போகிறது தங்கமே. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் சில பேர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாக இருப்பார்கள். சில பேர் உன் மனதிற்கு பாடத்தை புகுத்திய அனுபவம் என்ற நிகழ்வுகளை உனக்கு பரிசளித்து இருப்பார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தி இருக்கலாம், அல்லது துரோகம் கூட செய்து இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். எந்த சூழலில் நீ தள்ளப்பட்டாலும் இந்த குன்றத்திலிருந்து குமரன் சொல்கிறேன், அமைதியாக இருக்க வேண்டும். நீ சில பல கஷ்ட நஷ்டங்களை சந்தித்தால்தான் துரோகத்தின் வழியை முழுவதும் நீ உணர்வாய். அப்பொழுதுதான் உன்னை சுற்றியுள்ளவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பெற்று நீ புது வடிவம் பெறுவாய். நீதான் உலகம் என்று நம்பி வாழும் உறவை ஏமாற்றுவது அவர்களுக்கு தப்பில்லை என்று தெரியவில்லை. 1000 முறை புறமுதுகில் குத்திக் கொண்டிருக்கிறார்கள் உன்னை. நான் சொல்வதை நினைவில் வச்சுக்கோ. உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கிறார்கள், அவ்வளவுதான். இப்போது நீ உன் பாதையில் வெற்றி மட்டுமே நுழைக்கச் சென்று விட்டாய். நேர்முகம்தான் இனி உனக்கு. தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கையை வெற்றியாக அமைக்கப் போகிறது. உன் மனதை அழுத்தும் எல்லாவற்றையும் துணிந்து தூர எறிந்து நடைபோடு. உன் மனதளவில் உள்ள பாதிப்புத்தான் உன் எண்ணங்களாக வெளிப்படுது. உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை உனக்கு என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் இருக்கிறது. குன்றத்திலிருந்து குமரன் வந்துள்ளேன் உனக்கு பதில் சொல்வதற்காக. தன்னம்பிக்கையோடு நீ எதிர்பார்த்தது கிடைக்கலைன்னா போராடு. அதை விட்டுட்டு பயந்து ஓடி ஒளியக்கூடாது. ஆசை, துன்பம், இன்பம், துயரம் இதற்கெல்லாம் முடிவில்லை. இதையெல்லாம் நீ தாண்டி வா. தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதங்கள் அனைத்தும் இந்த குன்றத்திலிருந்து குமரன் கிடைக்கச் செய்வேன். அப்போதுதான், அன்றுதான் இந்த குன்றத்தினுடைய குமரனை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நீ அனைத்தையும் சகித்து கடந்து வந்து விட்டாய். எனக்கு தெரியும் எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்களிலிருந்து மீண்டு வந்திருக்கிறாய். உன் முருகன் நான் கைவிடுவேனா? இனி நீ நடக்கப் போவதை பார்த்து வியபிக்கப் போகிறாய், பிரமிக்கப் போகிறாய், நீ ஜெயிக்கப் போகிறாய். தைரியமாக இரு. உன்னை தேடி குன்றத்திலிருந்து குமரன் வந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை மகிழ்விக்கவே போகிறேன்.
உன் கர்ம பலன்களை விலக்கி பல நாட்களாக உன்னை ஆட்டிப்படுத்த பிரச்சனையை உன்னை விட்டு விலகச் செய்யப் போகிறேன். வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை. இனி பார், உன் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். நீ முயற்சி செய்த வேலைகள் எல்லாம் வெற்றி போதும். உன் துயரமான முகத்தை நான் நேற்றே பார்த்தேன். உன் வீட்டில் மகிழ்ச்சி என்ற தீபம் கிடைக்கப் போகிறது. உன்னை சூழ்ந்துள்ள துன்பங்கள் அனைத்தும் இனி விலகப் போகுது. கவலைகளும் கஷ்டங்களும் இனி மறைந்து காணாமலேயே போய்விடும். கலங்காதே. உனக்காக நான் குறித்த நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டதால் தான் குன்றத்திலிருந்து இந்த குமரனை பார்க்க வந்துவிட்டாய். நானும் உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையும். வெற்றிகள் அனைத்தும் உன்னை தேடி வரும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டுமே நான் என்றும் உறுதுணையாக இருந்து செய்வேன். நல்ல வழிகாட்டுவேன். என்று நீ துயரப்படுவது நாளைய நல்லதுக்குத்தான் என்பதை புரிஞ்சிக்கோ. பயப்படாமல் இந்த வாழ்க்கையை கடந்து செல். வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளுக்கு நீ எடுக்கும் அவசரமான முடிவும் ஒரு காரணமாகும். இந்த தருணத்தில் உன் குன்றத்தில் இருந்த குமரனை நான் சொல்வதை கேட்டுக்கோ. எப்போதும் நிதானமாக யோசி, பொறுமையாக முடிவெடு. ஒருவர் உன் மனம் காயப்படும்படியோ அல்லது நீ செய்யாத தவறுக்காக உன்னை குறை கூறினாலோ அவர்களை விட்டு நகன்று விடு. அவர்களிடம் போய் சண்டை வேண்டாம். அவர்களிடம் பேசாமலேயே சென்று விடு, போதும். பேசினால்தான் அதிக பிரச்சனை. பேசினால் வாதம் வரும், விதாண்டவாதமாகும், விவாதமாகும். வேண்டாம். உன் மனம் காயத்தோடு இருக்கும்போது நீ அவர்களிடம் அன்பாக பேச நினைத்தால் கூட ஒரு சில நேரம் உன்னையே அறியாமல் வார்த்தைகளால் கோபம் வெளிப்பட்டு விடும். உன் கோபத்தால் மற்றவங்களோட மனசை காயப்படுத்துவது தவறு. பிறர் மனம் காயப்பட்டால் அதற்கான கர்ம வினைகளை நீதான் அனுபவிக்கணும் தங்கமே. கோபம் வரும்போது முருகா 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 என என்னாமத்தை கூறு. மனம் சாந்தி அடைந்துவிடும். யோசித்துப்பார். கோபப்பட்டால் உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? பொறுமையாக இரு. நீச்சல் தெரியாமல் ஆற்றில் குதித்தவன் போல துன்பத்திலும் வலிகளிலும் நீ தத்தளிப்பதை நான் அறியாமல் இல்லை. உன் கஷ்டமான மனநிலையிலிருந்து நீ வெளியே வர வேண்டும். அப்போதான் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் அருகில் இருப்பதையும் நான் உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வதும் புரியும். தங்கமே, உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். கூடிய விரைவில் உன் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். நீ முயற்சி செய்து கொண்டிருக்கிற வேலைகள் எல்லாமே வெற்றி பெறும். அதற்காகத்தானே வந்துள்ளேன் இந்த குமரன். நீ விரும்பும் வாழ்க்கை அமையப் போகுது. முழு மனதோடு நம்பிக்கை வைத்திருக்கும் என் பிள்ளைகளை இந்த குமரன் எப்போதும் பாதுகாக்கப் போகிறேன். நீ என்னை நினைக்கும் போது நான் எப்படி உன்னை மறப்பேன்? உன் லட்சிய பாதைக்கு கைபிடித்து அழைத்துச் செல்லப் போகிறேன்.
இதை முழுமையாக கேட்கும் நொடி முதல் நீ இழந்த தவறவிட்ட பெரிய இழப்பு ஒன்று உன்னை தேடி வரும். உன் மனம் வருந்தும் போதும் உன் முகம் பாடும் போதும் இந்த குமரனின் உருவப்படத்தை பார் செல்லமே. என் உருவப்படத்தை பார்த்தால் என்னை நேரில் பார்ப்பதற்கு சமம். அப்போது நான் உன் அருவமாய் அருகில் நின்று உன் தோள் மீது என் கை வைத்து உனக்கு நான் ஆறுதலாக உன் கூடவே துணையாக நிற்பேன். நீ சந்திக்கும் பிரச்சனைகளை எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கவில்லை. நீ நினைத்த காரியம் எல்லாம் நடக்கப் போகிறது. உன்னை வாட்டி வதைத்த கவலைகள் எல்லாம் மறையப் போகிறது. மொத்தத்தில் நீ மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். ஏன்னா உனக்கான ஒன்று, உனக்கு சேர வேண்டிய ஒன்று உன்னை தேடி, உன் வீட்டை தேடி தானாக வந்து சேரப்போகிறது. அதன் மூலம் நீ அடையப்போகும் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. இன்றைய விடியல் உனக்கு அருமையான விடியலாக இப்போதே தெரிந்து கொண்டாய்தானே. எழுந்திரு, என் வார்த்தையில் நம்பிக்கை வை. உனக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நான் விளக்கேற்றும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய பொறுமையும் என் மீது நீ வைத்திருக்கும் ஆழமான நம்பிக்கையும் என்னை மெய்சிலிர்க்க வைத்து விட்டது. உன்னுடைய கர்மா கடைசி கட்டத்திற்கு வந்துவிட்டது. நீ எவ்வளவு சோதனைகளை சந்தித்து எதிர்கொண்டாய் என்பதை இந்த குமரன் நான் அறிவேன். எவ்வளவு கஷ்டம் அனுபவித்துள்ளாய், அவற்றையெல்லாம் நீ எவ்வளவு பொறுமையாக தாங்கிக் கொண்டிருந்தாய் எனக்கு தெரியும் தங்கமே. இனிமேல் உன் வாழ்க்கையில் ஏறுமுகம் மட்டும்தான். இந்த குமரன் சொல்வதை நம்பிக்கோ. ஆனால் நம்பிக்கை பொறுமையை என் பிள்ளை என்றும் கைவிட்டு விடக்கூடாது. நான் உனக்கு என்றென்றும் துணையாக இருப்பேன். மேலும் உன் பக்தியையும் அன்பையும் ஏற்றுக்கொள்வேன். உன் வேண்டுதல்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்ப்பதையும் கட்டாயம் நிறைவேற்றி தரப்போகிறேன். சந்தோஷமாக இரு, மகிழ்ச்சியாக இரு, தைரியமாக இரு. பயப்படாதே, கலங்காதே, தடுமாறாதே, புலம்பாதே, குழப்பம் கொள்ளாதே. மன நிம்மதியாக மனதை ஒருநிலைப்படுத்தி எழுந்திரு. இன்றைய நாள் உனக்கு அருமையான விடியலாக இருந்தது. உன் இழப்பு உனக்கானது, உன்னை தேடி வரப்போகிறது. நம்பு, நிச்சயமாக நடக்கும். ஓ முருகா போற்றி போற்றி. குன்றத்தில் இருக்கும் குமரனே போற்றி போற்றி. வெற்றிவேலா போற்றி போற்றி.